வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக மீடியாக்கள் மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கிடைச்சிருக்கு பாருங்க அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சன் நியூஸ் இருக்காங்களே, ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த நியூஸ் கார்டில் பெரிய பெரிய எழுத்துல எதை தெரியுமா தலைப்பாக கொடுத்துருக்காங்க? 350 சிசிக்கு மேல் திறன் கொண்ட பைக்ஸ் இருக்குல்ல, அதனுடைய விலை உயரப்போகுது. அதனுடைய விலையை 40 விழுக்காடு வரைக்கும் உயர்த்த கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் அளவுக்கு விலை உயரப்போகுது அப்படின்னு பெரிய எழுத்துல தலைப்பு கொடுத்துட்டு கீழே குட்டி எழுத்துல சிறிய ரக பைக்கு ஸ்கூட்டர்ஸ் இருக்குல்ல, அதனுடைய டேக்ஸு 28% 18% குறைக்க முடிவெடுத்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறத சின்ன எழுத்துல. நீங்க பார்த்தீங்கன்னா ஆய்வு செஞ்சு பாருங்களேன், இந்த 350 சிசிக்கு மேலே இருக்கக்கூடிய பைக்குடைய விலை எவ்வளோ தெரியுமா? மினிமம் 2.5 லட்சம். 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் 350 சிசி பைக்ஸு. 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே யார் பைக் வாங்குவா? பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க தான் பைக்கை வாங்கும். அதனுடைய விலை தான் உயரப்போகுது. ஆனால் ஏழை வீடு, மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேக்சிமம் 1 லட்ச ரூபாயிலிருந்து 1.25 லட்சத்துக்குள்ள அவங்க பைக் வாங்குவாங்க. அதனுடைய டேக்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 125 சிசி இருக்கும். இப்போ ரே இசட்ஆர்லாம், யமகாவுடைய ரே இசட்ஆர்லாம் 125 cc, Dio 125 cc maximum இதுதான் வாங்குறாங்க. அது 1 லட்சத்துலேருந்து 1.25 லட்சத்துக்குள்ள. அதனுடைய வரி குறையுது, 28% 18% குறையுது. இதை சின்ன எழுத்துல போட்டிருக்காங்க. இதை தான் பெரிய எழுத்துல போட்டிருக்கணும். இதுதான் மெஜாரிட்டியான மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயம். அதை சின்னதாக போட்டுட்டு கவர்மெண்ட்டுக்கு நெகட்டிவ் பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்கு தேவையில்லாத விஷயத்தை பெருசாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் தமிழக மீடியாக்களுடைய லட்சணம் அப்படின்னு மக்கள் கழுவி ஊத்துறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? டிஆர் பாலு அண்ணாமலைக்கு எதிரான கேஸுக்கு ஆஜராகிறதுக்காக கோர்ட் வந்திருந்தார்ல, அப்போ நிருபர் கேட்ட கேள்விக்கு ட்ரிகர் ஆகி பதில் சொல்ல முடியாது போயா அப்படின்னு சொல்லிட்டாரு. முதல்ல அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அதாவது சிங்கிள் ஆளா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனி ஒருவனாக அவர் வந்து திமுகவை கதற விட்டுக்கு இருந்தார் அவர் மாநில தலைவராக இருந்தப்ப. இப்போ அது பயங்கரமா மிஸ் ஆகுது. இப்போ இருக்கக்கூடிய எந்த எதிர்கட்சி தலைவர்களும் இது மாதிரி திமுகவுடைய லீடர்ஸை கோர்ட்டுக்கெல்லாம் அவ்வளவா இழுக்க மாட்டாங்க. திமுகவுக்கு கடும் நெருக்கடியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. விஜய் ஒரு மாநாடு போறாருன்னா அடுத்து 2 மாசத்துக்கு பனையூருக்கு போயிறாரு, பனையூர்ல தான் இருக்காரு, அதுல இருந்து வெளியே வர மாட்டாரு, ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுக்க மாட்டாரு. இபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்ப பரப்புரை மேற்கொண்டு இருக்காரு. அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது கிடையாது. திமுக அரசாங்கத்திற்கு நெருக்கடி வரதில்லை, சும்மா ஒரு விமர்சனம் பண்றாரு, ஆனா புதுசா ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கிறது இல்லை. இது மாதிரியான நிலவரம் தான் ஓடிட்டு இருக்கு. ஆனா அண்ணாமலை லீடராக இருக்கும்போது, தலைவராக இருந்தப்ப எந்தெந்த வழியிலலாம் திமுக கவர்மெண்ட்டுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமோ அந்தந்த வழியில கொடுத்தாரு. அதை இப்ப ரொம்ப மிஸ் பண்றோம் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா டிஆர் பாலு மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஒரு நிருபரை போயா அப்படின்னு ஒருமையில பேசியிருக்காரு. எங்க இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம், மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்ல சுத்தி இருப்பாங்களே, அவங்க ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல இப்ப வரைக்கும்.
அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப நெல்சன் சேவியரு, இந்த ஹிந்து என் ராமு, நக்கீரன் கோபாலு, நக்கீரன் தாமோதரன் பிரகாஷ் இவங்கெல்லாம் போராட்டம் நடத்தினாங்க. இப்போ இங்கே ஆளே காணோம் அப்படின்னு கேள்விகள் கேட்கப்படுது. அதுவும் தமிழக மீடியாக்கள் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்துச்சு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி. அதை எந்த மீடியாவும் ஃபோக்கஸே பண்ணலைங்க. ஏற்கனவே இந்த ராக்கெட் ஏவுதளம் ஸ்ரீஹரிகோட்டாவுக்கே போயிருக்காது, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது. அது திமுக ஆட்சியுடைய நிர்வாக கோளாறு காரணமாக தான் ஸ்ரீஹரிகோட்டாவுக்கே போணுச்சு. அந்த மீட்டிங் நடக்கும்போது ப்ராப்பராக சில விஷயங்களை தமிழ்நாடு வந்து கொடுக்கல, இன்புட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் ஸ்ரீஹரிகோட்டாவுக்கே மாறுனுச்சு. இப்போது குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்தை பாஜக கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதனுடைய அடிக்கல் நாட்டு விழாவை ஏன் வந்து செலிப்ரேட் பண்ணலை இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அப்படின்னு இப்போ விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது என்ன தெரியுமா? மூணாவது, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இது மாதிரி அமெரிக்காவுடைய 50% டேக்ஸ் காரணமாக திருப்பூர்ல 3000 கோடி ரூபாய் அளவிலான வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இதற்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ணுங்க, வேற ஏதாவது யோசனையை வந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. உடனே அண்ணாமலை மாற்று ஏற்பாடெல்லாம் எப்போவோ பண்ணியாச்சு. என்ன தெரியுமா மாற்று ஏற்பாடு? அமெரிக்காவை எதுக்கு நம்ம நம்பிட்டு இருக்கணும்? அமெரிக்காவுக்கு போக வேண்டிய எல்லாமே 40 நாடுகளுக்கு அனுப்ப போறாங்களாம். 40 நாடுகள்கிட்ட பேசிட்டாங்களாம். அமெரிக்காவுக்கு தயாரிக்கப்பட்ட எல்லாமே இப்போ 40 நாடுகளுக்கு பயணம் செய்யப்பட இருக்கு. அதனால அதை வந்து சரி பண்ணிட்டாங்க. அதுதான் அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. ஆல்டர்னேட்டிவ் யோசனையெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆல்ரெடி எடுத்துருச்சு. நீங்க முடிஞ்சா என்ன பண்ணுங்கன்னா, கடந்த சில வருடங்கள்ல மின் கட்டணத்தை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி வச்சிருக்கீங்களே, அதை குறைக்க பாருங்க. அதுதான் திருப்பூர் அந்த உற்பத்தியாளர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய உதவியா இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. காலையில ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சிச்சுங்க. என்னன்னா, காலணி தயாரிக்கிறாங்களே நம்ம இந்தியாவில், செருப்பு, ஷூ இதெல்லாம் தயாரிக்கிறாங்களே, அவங்க ரொம்ப போல்டாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த 50% டேக்ஸ் காரணமாக அவங்களும் சஃபர் ஆகியிருக்காங்க. ஆனால் அவங்க தைரியம் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா போனால் போயிட்டு போகட்டும், நாங்கள் எங்களுடைய ப்ராடக்டை Middle East, Central Asia, South America இது மாதிரியான நாடுகளுக்கு நாங்கள் வந்து அனுப்பிட்டு போகிறோம். இதில் என்ன எங்களுக்கு பிரச்சனை? பிரச்சனை டேமேஜ் வந்து அமெரிக்காவுக்கு தான். இந்தியாவுடைய ப்ராடக்ட் அங்கே போகலைன்னா ப்ராப்ளம் அமெரிக்காவுக்கு தான், இந்தியாவுக்கு இல்லை. இந்தியாவை பல நாடுகள் நம்புகிறாங்க, நாங்கள் அவங்களுக்கு விற்பனை செஞ்சுட்டு போகிறோம், எங்களுக்கு என்ன லாஸு அப்படின்னு ரொம்ப மன உறுதியோட நம்பிக்கையோட நம்ம இந்திய உற்பத்தியாளர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.